First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாடு முழுவதுமே ஒரு உற்சாக அலை கிளம்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் வழக்கு. அந்த வழக்கில் என்ன நடந்தது, எதற்காக ராகுல் மீது வழக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு திரும்பி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் என்ன விசாரணை நடந்தது, என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டது, ராகுல் எப்படி மீண்டும் எம்பியாக நாடாளுமன்றத்துக்கு நாளைக்கு போக போகிறாரு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அத்தனை சதிகளை முறியடித்து அவர் இன்று வென்றிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா தர்மம் வெல்லும், நியாயம் வெல்லும் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வச்சு ஒரு வழியாக வச்சு வச்சு செஞ்சு விட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி வழக்கை நம்ம முதல்ல பார்த்துடலாம். ராகுல் காந்தி கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு கோலார் அப்படின்ற பகுதி, அதாவது என்னென்னா கர்நாடகா மாநிலத்தில் கோலார், தமிழர்கள் அதிகமாக வாழும் பகுதி, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, கோலார் தங்க வயல்லாம் இருக்கு இல்லையா, இந்த கேஜிஎஃப் படம்லாம் பார்த்தீங்களே, அந்த கோலார் தான். அங்கே வந்து பிரச்சாரம் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஒரு உண்மையை சொல்லிவிட்டார். என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அதாவது மோடி என்று ப்ரிஃபிக்ஸ் நேம், அதாவது மோடி என்று வருது இல்லையா, இப்போ ராமேஷ் மோடி, பிரணேஷ் மோடின்லாம் இருக்கு இல்லையா, இப்படி மோடி என்று தங்கள் பேருக்கு பின்னால் வைத்து கொள்பவர்கள் எல்லாரும் திருடர்கள் இல்லை, ஆனால் திருடர்கள் பின்னாடி பூராமே மோடி அப்படின்ற அடையாளம் ஒட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டார். இது உண்மைதானே? இப்போ எல்லாருக்குமே தெரியும்ல அப்படின்றது. நான் எந்த மோடியை சொல்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு வேறு நம்ம பெரிய ஜியை நினச்சிடாதீங்க. அவர் பேசுனது அப்படி ரைட்டா. திருடர், அதாவது மோடி என்று வைத்திருப்பவர்கள் பேர் வைத்திருப்பவர்களாம் திருடர்கள் இல்லை, ஆனால் திருடர்களுக்கு பின்னாடி பூராமே மோடி அப்படின்ற பேர் இருக்கு அப்படின்னு வச்சு செஞ்சார். செஞ்சது இதை இப்படியே விட்டாங்க. அப்படி ஒரு 2 வருஷம் கழித்து குஜராத் நீதிமன்றத்தில் புர்னேஷ் மோடி அப்படின்றவர் வந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏ, அவர் போய் லோயர் கோர்ட் இல்லையா, அங்கே போய் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். சம்பவம் நடந்தது இங்கே கர்நாடகாவில் கோலார் மாவட்டத்தில், ஆனால் வழக்கு தொடர்றது வந்து எங்கே குஜராத்தில், அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்தில் வழக்கு தொடர்றாரு. 2 வருஷம் கழிச்சு, சரியா பேசி 2 வருஷம் கழிச்சு அதுக்கான டேப் ஆதாரத்தை கூட கொடுக்கல. அந்த அவர் அதாவது இந்த ஸ்பீச் வந்து இன்னும் யூடியூப்பில் இருக்குது. ஆனால் இதை கூட ஒரு காப்பி எடுத்து கூட கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுக்காம வழக்கு தொடர்ந்தார். வழக்கு தொடர்ந்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, வழக்கு விசாரணை நடைபெறும்ல, அந்த லோயர் கோர்ட்டு நீதிபதி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இது மிகப்பெரிய தவறு, மாபெரும் தவறு, அசிங்கப்படுத்திட்டார் மோடின்ற பேரை அப்படின்றதுக்கான ஆவணம் இருக்குது, ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட வாதங்கள் பயங்கரமாக நடந்ததுக்கப்புறம் என்னென்னா டம்முன்னு ஒரு தீர்ப்பை போட்டார். என்னென்னா, ராகுல் காந்திக்கு 2 வருட சிறை தண்டனையும் எம்பி 2 வருட சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கிட்டார். அப்போ அரசியல் சட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு வருடம் ஒரு 199 அப்படின்னு வச்சாங்க, 365 நாளில் 364 நாள், ஒரு வருடமும் 364 நாளும் சிறையில் இருக்கணும்னு சொன்னால் கூட எம்பி பதவி போகாது, சட்டத்தில் வேறு மாதிரியான இதெல்லாம் இருக்குது. அதனால் கரெக்டாக 2 வருஷம் தீர்ப்பு வழங்கினதை தொடர்ந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசரப்பட்ட அன்னைக்கே நாடாளுமன்ற நிலை கமிட்டியில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேசி ஈஸி அன்னைக்கு சாயந்தரமே இவரோட பதவியை பறிச்சிட்டாங்க. யார்? ராகுலுக்கு எம்பி பதவி கிடையாது அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த வழக்கு இந்த 2 வருஷம் இது வந்து மேல்முறையீட்லேயும் வந்து ராகுலுக்கு எதிராக தீர்ப்பு வந்ததுன்னா கிட்டத்தட்ட 7 வருடங்கள் ராகுல் வந்து தேர்தலே போட்டி போட முடியாது. இந்த எம்பி பதவியும் போயிடும், 2 வருஷம் ஜெயிலே இருக்கணும், அது போக 7 வருஷத்துக்கு போட்டி போட முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டாங்க. ஒரு சாதாரண மேடை பேச்சை வைத்துக்கொண்டு, சரியா, அதற்கு ஆதாரத்தை சப்மிட் பண்ணல. இப்படி இருக்கும்போது நாடே அதிர்ந்து போச்சு. ராகுலே ஷாக் ஆகிட்டார். எல்லாருமே, ராகுல் மட்டும் இல்லை, நாடே ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி ஒரு தீர்ப்பா, இவர்கள் ஆட்சி செய்த மாநிலத்தில் ஒரு லோயர் கோர்ட்டில் கேஸை போட்டு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ன உடனே உடனே ராகுல் வந்து குஜராத் உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போகிறார். அப்பீலுக்கு போனால் அந்த வழக்கை இழுத்து அடித்து கிட்டத்தட்ட ஒரு 66 நாட்கள் அந்த வழக்கு நடந்தது. 66 நாட்கள்னால் பார்த்துங்க, 2 மாதத்துக்கு மேலே இந்த வழக்கை இழுத்து கடைசியில் என்னென்னா 123 பக்கத்துக்கு மேலே தீர்ப்புங்க. ஒன்றும் இல்லாத இந்த மேட்ருக்கு 123 பக்க தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பு அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு வச்சுங்களேன். அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதை பார்த்த உடனே எல்லாரும் அதிர்ந்துட்டாங்க. என்னென்னா இது கொடுத்தது மட்டும் இல்லாமல் அப்பீலுக்காக இவருடைய அதாவது சிறை தண்டனையை மட்டும் என்ன பண்ணுறாங்க, ஹோல்டு பண்ணலாம், ஆனால் எம்பி பதவியை பற்றி நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம், சிறை தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம், அவர் அப்பீலுக்கு போகலான்ட்டாங்க. உடனே அவர் அப்பீலுக்கு போனார் உச்சநீதிமன்றத்துக்கு. இந்த வழக்கு தான் இன்று காரசாரமாக விவாதிக்கப்பட்டது. எங்கே? உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி கவாய் முன்னிலையில். இந்த வழக்கில் அபிஷேக் மனு சிங்வி ஆஜரானார். அவர் ஒரு மூத்த வழக்கறிஞர், அதுவும் போக அவர் வந்து மேலவை உறுப்பினராகவும் இருக்கார். அவர் தான் ஆஜரானார். ஆஜராகி பல விஷயங்களை எடுத்து வச்சார். என்னென்னா, ஒரு இதற்கான ஆதாரங்கள் யூடியூப்பில் இருக்குது, அதை கூட நீதிமன்றத்தில் கொடுக்காம இப்படி பண்ணியிருக்காங்க. ஏன் இதில் வந்து சட்டத்தில் இடமே கிடையாது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவர் புர்னேஷ் மோடின்னு ஒருத்தர் வந்து வழக்கு தொடர்ந்தார் இல்லையா, அவர் என்ன சாட்சி சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த அர்த்தத்தில் அவர் சொன்னாருன்னே தெரியலன்னு சொல்லியிருக்காரு. அதாவது வழக்கு தொடர்ந்தவர் சாட்சியுமே இப்படி சொல்லும்போது எந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. ரெண்டாவது வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் அந்த இதில் வந்து இப்போ இவர் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு இது தேர்தல் ஆணையம் இன்னும் வந்து அந்த இடத்துல தேர்தல் அறிவிச்சிருக்கணும், அதையும் அறிவிக்கலை அப்படின்றதையும் அவர் சுட்டி காட்டினார். இதுக்கிடையில் நீதிபதி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா, குஜராத்திலேருந்து வர தீர்ப்பெல்லாம் ரொம்ப வித்தியாசமான தீர்ப்பாக இருக்கே, இப்படி ஒரு அப்படின்னு சொல்லிலாம் இடையில சில கட்டைகளை போட்டார். அதை வந்து நம்ம நீதிமன்றம்னால கட்டைகள்னு சொல்லக்கூடாது. பரபரப்பாக நடந்த இந்த வழக்கில் வந்து கடைசியில் உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீர்ப்பை இடைக்காலமாக நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்கிறார். அப்போ என்ன ஆகும்னா, ராகுல் காந்தி மீண்டும் எம்பி ஆகிட்டார். அவர் இப்போ நாளைக்கு வந்து நாடாளுமன்றத்துக்கு போக போகிறாரு. இது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு சரி மோடிக்கும் சரி மிகப்பெரிய ஒரு அடியாக பார்க்கப்படுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லாமல் ஏதோ பொதுக்கூட்டத்தில் பேசினதை வச்சுக்கிட்டு இவர் மோடி என்ற சமூகத்தை எல்லாமே வந்து அசிங்கப்படுத்திட்டார் அப்படின்னு சொன்னது. இன்னொரு காமெடி நடந்தது என்னென்னா, இந்த மனு தாக்கல் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த புர்னேஷ் மோடி பேரை தப்பாக டைப் பண்ணாங்களோ இல்லை அவர் பேரை மாற்றினாரோ தெரியல, புர்னேஷ் மோடு அப்படின்னு அடிச்சிட்டாங்க. அவனை அதை எடுத்து சிங்வி ஆதாராரு, அவர் மோடியே கிடையாது, அவர் மோடுன்னு போட்டு வச்சுருக்காரு அப்படின்னா, நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்கல்ல மோடு முட்டின்னு, அந்த மாதிரி மோடுன்னு போட்டாங்க. அப்போ இவர் மோடியும் கிடையாது இதுவும் கிடையாது, இவர் எப்படி மோடி, நான் வந்து மோடி என்ற சமூகத்தை சேர்ந்தவன் சொல்ல முடியும், இவர் பேர் புர்னோஸ் மோடுன்னு டைப் பண்ணியிருக்கீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. உடனே எதிர்த்தரப்பு வழக்கறிஞர், அதாவது பாஜக வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை இல்லை இது எரர், டைப் மிஸ்டேக்கு, அதான் எரர் ஆயிடுச்சு அப்படின்றாரு, இது உண்மை கிடையாது அப்படின்னு. இப்படின்னு காரசாரமாக அந்த வாக்குவாதங்கள் விவாதங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்த உடனே நீதிபதி இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கினாரா? இது வந்து எப்படி அடியாகுது பாஜக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் அதுக்கு பேக் ஃபயர் ஆகிட்டே இருக்குது, ரிவர்ஸ் ஆகிட்டே இருக்குது. ரைட்டா? இவர்களுக்கு மேலும் மேலும் கெட்ட பேர் வந்துகிட்டு இருக்குது. உச்சநீதிமன்றம் நெருக்கிக்கிட்டு இருக்கு இவர்களை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நீங்கள் வந்து மணிப்பூர் கேஸை வந்து அவர்களை எடுத்து விசாரித்து தீவிரம் காட்டி இப்போ வர திங்கட்கிழமை டிஜிபியை ஆஜராக சொல்லிட்டாங்க. எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, யார் யார் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, போலீஸ் என்ன செய்யுதுன்னு கடுமையாக கேட்டிருக்காரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. சரிங்களா? இப்போ இந்த வழக்கில் ஒரு மாபெரும் அடி, மாபெரும் அடினா எதை வச்சு அடித்தாங்கன்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மோடி அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இப்போ நாளைக்கு வந்து என்னென்னா இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வரப்போகுது. அது வந்து 8, 9 விவாதம் நடக்க போகுது. அதில் ராகுல் கலந்துக்கிட்டு இந்த விவாதத்தை இது பண்ண போகிறார். இது மிகப்பெரிய பின்னடைவாக பாஜக அரசுக்கு வந்து பின்னடைவாக ஏற்பட்டிருக்கு அப்படின்றது நீங்கள் மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. இப்படி ஒவ்வொரு வகையிலும், அதாவது முதல் தோல்வி இவர்களுக்கு எங்கன்னா கர்நாடகா எலெக்ஷன் தோல்வி, அடுத்தடுத்த அடி. இப்போ ஹரியானாவில் வந்து இவர்களுக்கு பேரடி விழுக போகுது அடுத்து. அது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணிப்பூர் வழக்கில் அடி வாங்கிட்டாங்க, ராகுல் வழக்கில் சரி அடி வாங்கியிருக்காங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தொடர்ந்து இவர்கள் அசிங்கப்பட்டு கொண்டே வருகிறார்கள். தவறான செயல்களை செய்து, மோசமான செயல்களை செய்து, அதிகார துஷ்பிரயோகம் செய்து, தங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி மோசமான செயல்களை தொடர்ந்து இவர்கள் செய்து வருவது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயராக மாறி இருக்கு அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சாட்சி. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுவதும் உள்ள காங்கிரஸ்காரவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே, அதாவது பொதுமக்கள் எல்லாருமே இந்த தீர்ப்பை மிகப்பெரிய அளவில் கொண்டாடிட்டு வராங்க. நீங்கள் டெல்லியிலலாம் பார்த்தீங்கன்னா வெடி போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு ராகுல் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு போக போகிறாரு. கேரள பிரதிநிதியாக ஏற்கனவே அவர் அங்கே தான் எம்பியாக இருக்கார், போக போகிறாரு. அவர் என்ன பேசுகிறாருன்றதை நாடு முழுவதும் எதிர்பார்த்துட்டு இருக்கு. இப்போ இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தோட மோடி மொத்தமாக முடிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அதோட துவக்கமாகவே அதை நம்ம பார்க்குறோம். நம்பிக்கையில்லா தீர்மானம் தோற்கலாம், ஜெயிக்கலாம், அது வேறு பிரச்சனை, அவருக்கு மெஜாரிட்டி இருக்கலாம். ஆனால் வரக்கூடிய தேர்தலில் கட்டாயம் இது எல்லாமே பிரதிபலிக்கும். நிச்சயமாக இவர்கள் நக்கல் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு மாதமாக அந்த தீர்ப்பு வந்தவுடனே, ஏ உங்கள் தலைவரே ஜெயிலுக்கு போக போகிறாரு, அதான் காங்கிரஸ்காரவங்ககிட்ட உங்கள் தலைவரே ஜெயிலுக்கு போக போகிறாரு, யாரை முன்னிறுத்தி நீங்கள் எலெக்ஷன் நிற்க போகிறீங்க, நீங்கள் அவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருவீங்களா, அவரே ஜெயிக்க முடியாதுங்க, அவரே எலெக்ஷனில் 7 வருஷத்துக்கு போட்டி போட முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. இப்போ இந்த வழக்கோட தீர்ப்பு என்ன ஆயிடுச்சு அவருன்னா, அவர்களுடைய முகத்துலலாம் கறி அள்ளி பூசின மாதிரி ஆயிடுச்சு. இனி வந்து எதை குடித்தால் பித்தம் தெளியும்ன்ற ரேஞ்சுக்கு இப்போ பாஜக போயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக வரக்கூடிய 2024 பாஜகவுக்கு ஒரு பேரிடியாக இருக்கும். அவர்கள் ஜெயிக்க மாட்டார்கள் என்பது நான் மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்கோம். அவர்கள் 220 சீட்டுக்கு மேலே வரமாட்டாங்கன்னு அந்த நிலை தான் இருக்க போது அதை நம்ம இருந்து பார்க்க தான் போகிறோம். எனவே இந்த வழக்கில், அதாவது இப்போ இந்த வழக்கில் வந்து ஒரு சின்ன விடுவிப்பு கிடைச்சிருக்கா. இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த இடைக்கால தீர்ப்பு வழங்கினதுனால நம்ம ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிக்கிறோம். என்ன அப்படின்னா, மோடி என்ற பெயர் உடையவர்களெல்லாம் திருடர்கள் கிடையாது, ஆனால் திருடர்களுடைய பேருக்கு பின்னாடியெல்லாம் மோடி இருக்கு என்று ராகுல் காந்தி சொன்னதை நாம் மீண்டும் சொல்லிக்கொண்டு இந்த வழக்கையும் உங்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.